ஹாய் வீவர்ஸ், செம்மையான அப்டேட்டுங்க. கார்த்திகை தீபம் சீரியலின் பரபரப்பான கதைக்களம் தப்பித்தாரா கார்த்திக் வெளியாகி இருக்கும் அப்படின்னு இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து மாயாவோட உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. மறுபக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, ராஜா ரொம்ப நல்லவன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே வந்து கோவமாக வந்து இருப்பாங்க. வீட்டுக்கு வந்து கார்த்தி ரேவதி வருவாங்க. ரேவதி வரும்போது வந்து என்ன நடக்குது ராஜான்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ நீ வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லி சந்திரகலா சொல்லுவாங்க. நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியேறணும்னு சொல்லி ரொம்பவே கூலாக கேட்பாரு. இப்போ நீ வந்து ஆதாரத்தோடு மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே ராஜராஜன் வந்து என்ன இப்படிலாம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்லும்போது, என்ன அக்கா பையன் பாசம் பொங்குதான்னு சொல்லி சந்திரகலா கேட்பாங்க. இதை பார்த்தா வந்து சிவனாண்டிக்கு வந்து ரொம்பவே அக்கா பையன் பாசம் அப்புறம் பொங்காதான், அக்கா பையன் மாட்டிக்கிட்டான்னு சொல்லி தெரியும் போது அப்புறம் எல்லாமே நடக்க தானே செய்யும்னு சொல்லி சிவனாண்டி சொல்லுவார். ஆனால் வந்து ரொம்பவே கூலாக வந்து கார்த்தி வந்து நின்றுக்கிட்டு இருப்பார். ரேவதி வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ரேவதி வந்து நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ரேவதி தான் லேட் பிக்கப் ஆச்சு. எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து ரேவதிக்கு தெரியும். ஒரு பக்கம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, மறுபக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி எதுவுமே சொல்லாமல் இருப்பாங்க. சாமுண்டீஸ்வரி எதுவுமே சொல்லாமல் வந்து என்ன ராஜா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லத்த என்ன என் மேலே வந்து பொய்யா பழி சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோவை பாருங்கன்னு சொல்லிட்டு ஆதாரத்தை வந்து சிவனாண்டி வந்து காட்டுறாரு. அப்போ வந்து கார்த்தி அந்த ஃபோட்டோவை வந்து பார்க்கும்போது வந்து ஃபோட்டோ மேலே வந்து கீழே இளையராஜா ஃபோட்டோவும் மேலே வந்து கார்த்தி ஃபோட்டோவும் ஒட்டியிருக்காங்க. இதை பார்த்தா கார்த்தி வந்து ரொம்பவே சந்தோஷமாயிரு. ஏன்னா வந்து கார்த்தி ஆல்ரெடி எல்லாம் பிளான் பண்ணி தான் செட்டப் பண்ணி தான் வச்சுருக்காரு. ஏன்னா சிவனாண்டி மீண்டும் வந்து மூக்கறுந்து போயிடுது, வெளியில் போயிடறாங்க. இப்போ மறுஏதே இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வெளியில் போயிடணும்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அக்கா நான் சொல்கிறத நம்புக்கான்னு சொல்லுங்க. இப்போ நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுமா? உன்னை என் தங்கச்சிங்கிற பாசத்தில் வந்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் மரியாதையே போயிடும், உன்னோட வீட்டுக்காரோடய போயிடும், அவங்க கூடயே போயிடும்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் எதுவும் சொல்லக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏக்கா அவங்கள்ட்ட இவனை பற்றி நான் சொல்லி ஆகணுக்கா, நீ தயவு செஞ்சு இப்போ நீ போக முடியுமா முடியாதான்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. ராஜா ஒரு பக்கம் வந்து இப்படிலாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து செம்ம அப்டேட்டாக வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ரேவதி வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி நான் வந்து உங்களை எப்பயுமே நம்பவே கிடையாது, நான் வந்து உங்களை வந்து நம்பணும்னு நினச்சேன், ஆனால் வந்து உங்களை நம்பவே கிடையாது, உங்கள் மேலே வந்து எல்லாமே வந்து தப்பு தப்பாக வந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன். இது நாள் வந்து உங்களை நான் தப்பாக தான் நினச்சேன், இப்போ வரையும் வந்து உங்கள் மேலே நான் வந்து தப்பாக தான் நினச்சேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ நல்லவர் நான் நினைக்கவே கிடையாது. நீங்கள் நான் வந்து ஒரு உங்கள் மேலே கோவப்படும் போதெல்லாம் நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டு தான் இருந்தீங்க, ஒரு தடவை கூட வந்து நீங்கள் வந்து என் மேலே கோவப்படவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி ரேவதி விடு ரேவதின்னு சொல்லுவாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நவீனும் வந்து துர்காவும் சண்டை போட்டுருப்பாங்க. நீ என்ன லவ் பண்ணுற லவ் பண்ணலன்னு சொல்லி சண்டை போட்டுருப்பாங்க. செம்மையாக ட்ராக் போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து எப்படி வந்து நவீனுக்கும் துர்காவுக்கும் வந்து கல்யாணம் ஆக போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் என்னெல்லாம் வேணும்னு கேளுங்க, கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.